Tamil Nadu முழுவதும் அதிமுக சார்பில் நடைபெற்ற மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் தொடர்பான செய்திகளை தற்போது பார்க்கலாம். சென்னை புறநகர் மாவட்ட அதிமுக மாணவரணி சார்பில் ஆலந்தூர் தொகுதிக்கு உட்பட்ட ஐயப்பன் தாங்கலில் மொழிப்போர் தியாகிகளுக்கான வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் கமலக்கண்ணன் உள்ளிட்டோர் சிறப்புரையாற்றினர். இதில் கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டம் திருமழிசையில் அதிமுக மாணவரணி சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறையில் மொழிப்போர் தியாகிகள் நினைவு தின பொதுக்கூட்டம் மாவட்ட மாணவரணி சார்பில் மாவட்ட கழக செயலாளர் எஸ். பவுன்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய அவர், திருப்பூரில் தொலைக்காட்சி நிருபர் சமூக விரோதிகளால் வெட்டப்பட்ட விவகாரத்தை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சிறப்பு நிகழ்ச்சி என குறிப்பிட்டுள்ளது வேதனையை ஏற்படுத்துகிறது என குறிப்பிட்டுள்ளார். இந்நிகழ்ச்சியின் முடிவில் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் உயிர்நீத்த மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் அதிமுக நிர்வாகிகள் மற்றும் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி அண்ணாநகர் பகுதியில் தெற்கு மாவட்ட மாணவரணி சார்பில் நடைபெற்ற வீரவணக்க நாள் பொதுக்கூட்டத்தில் தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான SP Shanmuganathan, கழக அமைப்பு செயலாளர் சுதா பரமசிவன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் SP Shanmuganathan, AIADMK கொண்டு வந்த திட்டங்களின் பெயரை மாற்றி நூதன முறையில் விடியா திமுக அரசு மோசடியில் ஈடுபட்டு வருவதாக விமர்சித்தார்.
எல்லாத்தையுமே பேரை மாற்றி அவன் கருணாநிதி பேரையும் கொண்டது, முதலமைச்சருங்கிற பேரையும் கொண்டது. இன்னைக்கு அதான் நூதனமான மோசடி. அதாவது கருணாநிதியை சொல்லுவாங்க இல்லையா, அது விஞ்ஞான ரீதியான ஊழல். அந்த மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டை இன்னைக்கு சீர்குலைக்கிற நிலையில இன்னைக்கு ஆட்சி கொண்டு இருப்பவர் தான் மு.க. ஸ்டாலின் அவர்கள்.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே ஆத்திப்பட்டியில் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் RK Ravichandran தலைமையில் அதிமுக மாணவரணி சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அரசர்குளம் பகுதியில் அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் தலைமையில் மொழிப்போர் தியாகிகள் நினைவு நாள் வீரவணக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அப்போது முன்னாள் அமைச்சர் தியாகிகளின் திருவுருவ படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இதில் கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திருப்பத்தூரில் அதிமுக சார்பில் நடைபெற்ற வீரவணக்க நாள் பொதுக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் அமைச்சரும் மாவட்ட கழக செயலாளருமான KC Veeramani, கழக அமைப்பு செயலாளர் ராயபுரம் மனு, தலைமை கழக பேச்சாளர் கிருஷ்ணன், MLA Senthilkumar ஆகியோர் பங்கேற்றனர். தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் திமுகவினர் நில அபகரிப்பில் ஈடுபட்டு வருவதாக முன்னாள் அமைச்சர் KC Veeramani குற்றம் சாட்டினார். திண்டுக்கல் மேற்கு மாவட்ட மாணவரணி செயலாளர் ராஜேஷ் கண்ணா தலைமையில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கழக பொருளாளரும் முன்னாள் அமைச்சருமான திண்டுக்கல் சீனிவாசன் கலந்து கொண்டு எழுச்சி உரையாற்றினார். விடியா திமுக ஆட்சியில் அமைச்சர்கள் பதவி தள்ளாடி கொண்டிருப்பதால் இதை நினைவில் இரவில் தூக்கம் வராமல் பொம்மை முதல்வர் ஸ்டாலின் புலம்பிக் கொண்டிருப்பதாக விமர்சித்தார். எதிர்வரும் தேர்தல்களில் வெற்றி பெற்று புரட்சித் தமிழர் edappadi k palanisamy அவர்கள் முதல்வராவதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது என எழுச்சி உரை ஆற்றினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தென்னம்பட்டி பழனிசாமி, பிரேம்குமார், நடராஜன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் அரண்மனையில் அதிமுக மாவட்ட மாணவரணி செயலாளர் செந்தில்குமார் தலைமையில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பாஸ்கரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சதன் பிரபாகர், முத்தையா, மாவட்ட கழக செயலாளர் MA Muniyasamy உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மதுரை பேச்சியம்மன் படித்துறை பகுதியில் அதிமுக மாணவரணி செயலாளர் பார்த்திபன் ஏற்பாட்டில் மொழிப்போர் தியாகிகள் நினைவை போற்றும் வகையில் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சரும் கழக அமைப்பு செயலாளருமான செல்லூர் ராஜு பொதுக்கூட்டத்தில் உரையாற்றினார். உலகிலேயே மொழிக்காக உயிர் தியாகம் செய்தது தமிழ் இனம்தான் என பெருமிதம் தெரிவித்தார். பின்னர் கல்லறையில் ஏறி தமிழை வைத்து கொள்ளையடித்து சொத்து சேர்த்ததுதான் கருணாநிதி குடும்பம் என விமர்சித்துள்ளார். இக்கூட்டத்தில் அதிமுக செய்தி தொடர்பாளர் கல்யாண சுந்தரம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் சரவணன் உள்ளிட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சேலம் புறநகர் மாவட்ட மாணவரணி செயலாளர் தமிழ்மணி ஏற்பாட்டில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சேலம் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் இளங்கோவன், கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் கலைப்புனிதன், சட்டமன்ற உறுப்பினர்கள் ராஜமுத்து, ஜெய்சங்கரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மனோன்மணி உள்ளிட்ட முக்கிய கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய மாவட்ட கழக செயலாளர் இளங்கோவன், திமுக தேர்தல் அறிக்கையை எப்பொழுதும் நிறைவேற்றியதில்லை, பொய் வாக்குறுதிகளால் காலம் கடத்தியவர்தான் கருணாநிதி என விமர்சித்தார். ராணிப்பேட்டை அதிமுக கிழக்கு மாவட்டம் சார்பில் மாவட்ட மாணவரணி செயலாளர் பிரபு ஏற்பாட்டில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கழக அமைப்பு செயலாளர் வி. ராமு, கிழக்கு மாவட்ட செயலாளரும் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினருமான சு. ரவி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜி. சம்பத் உள்ளிட்ட முக்கிய கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.